வா. டேய் இல்லடா.
ஆ கரெக்டாக இருக்கா?
நல்லா இருக்கா? ம்.
இன்னும் கொஞ்சம் இறக்கலாம்ல?
ஆ இறக்கு.
அதான் இங்கே தான் எப்படி பண்ணுறது?
ஓகேவா?
இன்னும் கொஞ்சம் டவுன் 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 டவுன்.
குளிச்சுட்டு வரவா?
ம்.
இப்ப நீ லைவ்ல தெரிவடி, நீ பேசுறது எல்லாமே அமைதியா இரு.
ம்.
ஓகேயா?
இந்த வந்துச்சு வாடி, பேசுறது இங்க வா.
ம்.
அக்கா குளிச்சுட்டு வரவா?
ம், வந்துருச்சு. இதில் புதுசாங்காட்டி.
யாருக்கு?
Hi,
ஏன்
லைவ் ஆயிடுச்சா?
welcome.
ம் ம் ம்.
Hi, welcome Nilavarasu YouTube channel.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம்.
வணக்கம்.
ஆ மந்திரிக்கணும் மந்திரிக்கணும்.
அன்னைக்கு வந்து நேரலை வந்து 4 மணிக்கு வர சொல்லியிருந்தான், கொஞ்சம் தாமதமாயிருச்சு. நம்ம சொந்தங்கள் அக்கா தங்கச்சியை சொந்தங்கள் நிறையா வந்து வீட்டுக்கு வந்ததுனால அவங்கள சாப்பாடு கொடுத்து அனுப்புறதுக்கு லேட்டாச்சு.
இப்போ கண்டு மாதிரி வெளிச்சோர பிள்ளைது எது ஊற்றாம
இருந்தாலும் தாமதத்துக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறோம்.
ஒரு கண்டு சோறு எப்படி அம்மா உரப்பு வைப்பீங்க?
நமது மண்ணிசை நேரலை சார்பாக நமது
தெரியாம எல்லாத்துக்குமே உரப்பு
நிலவரசு அபிஷியல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைவருக்கும் எங்களை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
யாரை உரப்புலாம் கிடையாதுக்கா.
என்ன மன்னிசுல இருந்தே வருது எங்களுக்கே வா.
எங்கடா உர இல்ல தினேஷ் சாப்பிட்றது இந்த உட்காந்து சாப்பிட்றாங்க.
ஓகே, என்ன பண்ணுறீங்க?
வாடா பிடிச்சாங்க, வாடா சாப்பிட வாடா.
அதுலனா எல்லாருக்கும் தெரியும்ல. இது புதுசு இல்லை, மன்னிசைனா எல்லாருக்கும் தெரியும்.
இல்லைப்பா, ஆ இது புதுசு தானே.
இது புதுசாங்காட்டி லேட் ஆகும். நமக்கு நம்மளே கமெண்ட் போட்டிருக்காங்க. என்ன பண்ணுறீங்க?
அச்சமா வா சாப்பிடுவா. வா வா. இல்லை நைட்டு மந்திரிச்சு வச்சுடு.
அன்பார்ந்த நேரலையில் இருக்கும் நேயர்களே அனைவருக்கும் ஒரு செய்தி. இன்று நாங்கள் எங்கேருந்து நேரில் போகிறோம்னு சொன்னால், நான் பிறந்து வளர்ந்த எனது தாய்மண், அம்மா பிறந்த இடம் மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் வெள்ளரிப்பட்டி கிராமத்தில்.
இப்போ இன்னைக்கு நைட்டு மந்திரிக்க வேணாம்ப்பா. இப்போ நைட்டு மந்திரிக்க வேணாம். வெளில நான் போய் காலையில் அதை கிழிக்காத
இதுதான் எங்கள் வீடு, கிராமத்து வீடு.
வாடா.
இங்கே இருக்கிறோம். இன்றைக்கி போதும். இன்றைக்கி வந்து எங்களது பங்காளிக்கு பாத்தியப்பட்ட
எங்கே போயிட்டேன்? இங்கே போறானா?
கோயில் கட்டி கும்பாபிஷேகம் நடத்தி 48வது நாள் இன்னைக்கு பொங்கல் வச்ச விழா கொண்டாடினாங்க.
இல்லை இந்தா அங்கே உட்காந்துருக்காங்க.
சீரும் சிறப்பு நடத்தினாங்க. அதுக்காண்டி நாங்கள் எங்கள் பிள்ளைகள் எல்லாம் வந்திருந்தோம். அதெல்லாம் வந்து இன்றைக்கி நம்ம பிறந்த மண்ணில், நான் இருந்த மண்ணிலிருந்து ஒரு நேரலை போகணுன்றது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது உங்களுடைய ஆதரவும் அன்பும் சப்போர்ட்டும் எங்களுக்கு எப்பொழுதுமே இருக்கணுன்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
யாரு குட்டி?
யாருமே இல்லை.
கொஞ்சம் இன்னும் கிட்ட உட்காரலாமாப்பா? ரொம்ப தூரமாக இருக்க மாதிரி
தெரியுது, வரட்டும், வந்த அப்புறம் பார்ப்போம்.
கொஞ்சம் கிட்ட வச்சுக்கா. கோழி குஞ்செல்லாம் காட்டுங்க.
மணி சின்ன நேரம் கடற்கடான்னு வந்திருக்கோம்.
ஆ, ஆட்டு ஆட்டு புதுசு தானே? ஓப்பனிங் எல்லாம் தாமதமாக தான் வரும்.
இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு Nilavarasu ல லைவ், அதனால தெரியல.
நீ பேசுறதெல்லாம் பதியும். நீங்க பேசுறதெல்லாம் பதியும்.
ஓகே, மணி சில வேணா இன்னைக்கு போட்டுருவோமா?
ஓடிக்கிட்டு இருக்கு லைவ்.
ம்.
மணி சில போடுவோமா?
இந்த போய்கிட்டு தானே இருக்கு லைவ்.
ஆ சரி.
யார் வரல இன்னும்?
ம்.
இனிமேதான் வருவாங்க.
ஆனா போட மாட்டேன்.